இந்த கோயிலை சுத்தி கோட்டை சோறு போல கம்பீரமா இருக்கும் வேல்களும், குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க கிட்ட சத்தியம் வாங்கிட்டு கயிறு கட்டுறதும், சொத்து பிரச்சனை, பொருள் காணாம போனா காசு வெட்டி போட்டு வேண்டுதல் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல மர்மங்கள் மற்றும் ஆச்சரியங்கள் கொண்ட ஒரு கோயிலை பத்தி தான் சொல்ல போறேன். சோ மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சோ ஹே ஏஜே ஃபேமிலி, இன்னைக்கு நம்ம பொன்னமராவதி டு மணப்பாறை ரூட்ல வளநாடு கைகாட்டிக்கு முன்னாடி இருக்க தூண்டி கருப்பர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்குள்ள போறப்பவே ரெண்டு பக்கமும் முழுக்க வேல்களா நிறைஞ்சிருக்கும். இதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து வேண்டுதல் வைக்கிற மக்களோட கோரிக்கைகள் நிறைவேறினதுக்கு அப்புறம் அவங்க இந்த மாதிரி வேல்களை படைக்கிறது நம்பிக்கையா வச்சிருக்காங்க. ரொம்ப குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க இந்த கோயில்ல வந்து சத்தியம் பண்ணிட்டு கயர் கட்டினதுக்கு அப்புறம் குடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட பொருட்கள் தொலைந்து போனாலும் சரி, ஏதாவது சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து காசு வெட்டி போட்டு வேண்டிட்டு போனா தொலைந்த பொருள் கிடைக்கிறதும் நியாயம் கிடைக்கிறதும் இங்க சுத்தி உள்ள மக்களோட பெரிய நம்பிக்கையா இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்த மக்கள் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் கெடா வெட்டி அன்னதானமும் பண்ணுவாங்க. இந்த கோயிலை நம்ம மனசார வைக்கிற வேண்டுதல் கண்டிப்பா நடக்குங்கிறதுக்கு இந்த கோயிலை சுத்தி உள்ள வேல்களே சாட்சி. இந்த கோயிலை பத்தியான டீடைல்ஸ் கேப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. சோ நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா பாய்.